அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel AFNA all in one channel. இந்த சேனல் மூலம் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து ஒரு சூரை மீன் ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. 2 வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு லீஃபு, அதுக்கப்புறம் வந்து ஒரு பட்டை, 2 கிராம்பு, 3 ஏலக்காய் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன் தேவையான அளவு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 தக்காளி சாப் பண்ணி வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூள், அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், அதுக்கு அரை கேஜி அளவுக்கு சூரை மீன் அதை வந்து நான் கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது தனியாக இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த தாளிப்புக்கு தேவையான அந்த பெருஞ்சீரகம், பட்டை அதெல்லாமே சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அது கொஞ்சம் செவந்து வந்த உடனே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்போ தான் சீக்கிரம் வெங்காயம் வேகும். இப்போ வந்து நான் 2 பச்சை மிளகா வந்து சாப் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதை காமிக்கல, இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. வேக விட்டுட்டு இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பச்சை வாசனை போனோடனே சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதையும் கொஞ்சம் நேரம் வந்து தக்காளி நல்லா சாஃப்டாகி வேகட்டும். அது மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் தக்காளி நல்லா வெந்து குக் ஆகிடுச்சு. மீனை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து அந்த மீன் வந்து அந்த மசாலாவோட நல்லா கோட்டாகட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பொடி ஐட்டங்களை சேர்த்துக்கலாம். இப்போ அதுலேருந்து தண்ணி விட ஆரம்பித்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் தூள், அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா அரை டீஸ்பூன், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து அதை வந்து அந்த மசாலாவோட நல்லா வந்து இதாகட்டும். அந்த பொடி ஐட்டங்களோட நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி கொடுக்கலாம். இப்போ வந்து ஒரு பாதி லெமன் எடுத்து அதை நான் இப்போ புழிஞ்சு வீற்றிக்கிறேன். வீற்றிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி. இந்த தண்ணி வந்து அந்த மசாலா எல்லாத்தோடையும் நல்லா கோட்டாகி வேகிற அளவு, அது நல்லா வற்றி வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது தண்ணி வந்து ஒரு சொட்டுமே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம வற்றி வாரதுக்கு. இப்போ உப்பு கம்மியாக இருந்துச்சு, உப்பு போட்டுக்கிறேன். இப்போ கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சூப்பராக ரோஸ்ட் ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடிப்பொலியான சூரை மீன் ரோஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்புறமா அந்த குட்டி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்பப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.